பிரதமர் மோடி மற்றும் நடிகர் ரஜினி இடையே இருக்கும் நட்பு என்பது அரசியலை தாண்டி எந்த அளவு நெருக்கமுடையது என்பது அனைவரும் அறிந்ததே. பிரதமர் மோடி ரஜினி இடையே நடைபெறும் சந்திப்புகள் என்பது அரசியல் களத்திலும் இருவேறு கருத்துக்களை விவாதமாக மாற்றியிருக்கின்றன. இந்த சூழலில்தான் சமீபத்தில் தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்து உளவுத்துறை பல்வேறு சர்வே எடுத்து அதன் அடிப்படையில் கிடைத்த தரவுகளை பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் amitshah அவர்களிடம் வழங்கியிருக்கிறது. அதில் இரண்டு நிகழ்வுகள் முழுமையாக தெரிய வந்திருக்கிறது. ஒன்று, திமுகவை வீழ்த்தும் வலிமை இன்னும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு இல்லை. OPS மற்றும் TTVDhinakaran போன்றோர் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியது தென் தமிழகத்தில் அதிமுக வேட்பாளருக்கு பெரும் பின்னடைவை கொடுத்திருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறது. இரண்டாவது, விஜயின் வருகை நாளுக்கு நாள் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக பக்கம் செல்வதை தடுத்து வருகிறது என்ற இரண்டு முடிவுகளை விரிவாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த தகவல்கள் தமிழகத்தின் முன்னணி நாளிதழ்கள் மூலம் இன்னும் சில நாட்களில் வெளியாக இருக்கிறதா? இது ஒருபுறம் இருக்க, தமிழகத்தின் அரசியல் நிகழ்வுகள் குறித்து பிரதமர் மோடி நடிகர் ரஜினியிடம் நேரடியாக கேட்டிருக்கிறார். அவரும் கள நிலவரம் தொடங்கி தமிழக அரசியல் களத்தில் உண்டான மாற்றம், தமிழக பாஜக தலைவர் பொறுப்பு மாற்றம் ஆகியவற்றால் என்ன நடந்திருக்கிறது என தனக்கு தெரிந்த அரசியல் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். பீகார் தேர்தலுக்கு பிறகு தமிழக அரசியல் களத்தில் நேரடியாக பாஜக தலைமை இறங்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் சமீபத்தில் அண்ணாமலை மற்றும் ரஜினி இருவரும் சந்தித்த சந்திப்பு சர்ச்சையாக சில பத்திரிகையாளர்கள் மாற்றிய நிலையில் அண்ணாமலை தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதில், நான் ரஜினி அவர்களை பார்ப்பது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. மாதம் 2 முறை சந்திப்பேன், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசுவோம் என குறிப்பிட்டதுடன் ரஜினி எனது ஆன்மீக குரு எனவும் அவர் குறிப்பிட்டது தற்போது தமிழக அரசியலில் புதிய விவாதத்தை உண்டாக்கியிருக்கிறது. மொத்தத்தில் ரஜினியுடன் அண்ணாமலை சந்திப்பு, அதன் பிறகு டிடிவி தினகரனை அண்ணாமலை சந்தித்தது என பல அதிரடி மாற்றங்கள் அரங்கேறும் சூழலில் டெல்லி புதிதாக என்ன கணக்கு போடுகிறது என புரியாமல் திமுக விழி பிதுங்கி வருகிறது.
ரஜினி அவர்களையும் செங்கோட்டையன் அவர்களையும் நீங்க பார்த்ததாகவும் ஒரு தகவல் சொல்லுங்க.
அண்ணா ரஜினி சாரை நான் அடிக்கடி பார்ப்பேங்கண்ணா. மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை நான் ரஜினி சாரை அடிக்கடி பார்ப்பேன். அதை நான் வந்து ஒரு சமூக வலைதளத்தில் சூப்பர் ஸ்டார் அவங்கள போய் பார்த்தேன், இப்படி பார்த்தேன். சூப்பர் ஸ்டார் அவர்கள் எனக்கு தலைவர். அவர் வந்து நான் வந்து ஒரு சினிமா நடிகராக பார்க்கல. அவர் எனக்கு ஆத்மார்த்தமான நட்பு இருக்கக்கூடிய, ஆன்மீகத்தின் அடிப்படையில் முதல்ல இருந்து பழக்கம் இருக்கக்கூடிய மனிதர். ஆம், அவரையும் சமீபத்தில் சந்தித்தேன். எதற்கு? அடிக்கடி நாங்கள் சந்திக்கிறது தான். அதனால் இன்னைக்கு வந்து நண்பர்கள் புதிதாக இவங்களை பார்த்தாங்க, அவங்கள பார்த்தாங்க, அப்படி பார்த்தாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம். அவர் ஆன்மீகத்தை பற்றி பல விஷயம் சொல்லுவார்.
யோகாக்கு போகுன்னு சொல்லுவார், இங்கே போங்கன்னு சொல்லுவார். அது எப்பொழுதும் ஒரு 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 தலைவராக அறிவுரை கூறுவார். அப்படித்தான் அவரை நான் பார்க்கிறேன், ஒரு குருவாக பார்க்கின்றேன். அதனால் அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க, இவங்களை போய் பார்த்தாங்க. அதே நேரத்தில் எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் நான். இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் திரு நட்டா ஐயா அவர்களிலிருந்து சந்தோஜி அவங்ககிட்ட வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன். அதனால யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும், பின்னாடி போய் பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் பொழுது நான் வெளியே எப்பவுமே அதை பப்ளிசைஸ் பண்றதில்லை. இப்போ ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும்? நீங்க அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு, அது அரசியல் கிடையாது. அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், நேற்று.